அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் பாஜக சாமுவேல் அக்கா இசைவானேக்கா பிரைஸ்து லோட்கா எப்படி இருக்கிறீங்க ஐயம் சாரி ஐயப்பா உள்ள வந்தா என்னப்பா தாடிக்காரன் பேத்தியப்பா அக்கா ஒரு கிறிஸ்துவனி கிறிஸ்துவ சகோதரி நீ எப்படிக்கா ஐயப்ப சாமி கோயில் உள்ள போவ ஏங்கா என்னன்னு புரியலையே உன் பேர் இசைவாணி நான் சர்ச்சு பேரை சொல்ல விரும்பல பேப்டிசம் எடுத்திருக்கிற நீ எப்படிக்கா ஐயப்ப சாமி கோயிலுக்கு போவன்னு நான் கேட்கிறேன் இன்னொன்னு இந்த பாட்டை யாரோ முட்டாத்தனமா எழுதி குத்துக்கிறான் உனக்கு அதையும் இனி கண்மூடித்தனமா பாடிட்டா இப்ப மாட்டிக்கினேன் ஐயம் சாரி ஐயப்பா உள்ள வந்தா என்னப்பா தாடிக்காரன் பேத்தியப்பா முதல்ல தாடிக்காரம் பேத்தி இந்த தாடிக்காரன் என்பவர் தந்தை பெரியார் அவர்கள் பெரியாரிசத்தை கடைப்பிடிக்கிற உங்களுக்கு கடவுள் மறுப்பினுடைய கொள்கையை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு ஆலயத்தில் உள்ள என்ன வேலை ஐயப்பா சாமி கோயில்ல மாத்திரம் இல்ல கிறிஸ்துவ ஆலயத்துக்குள்ளேயும் உன்னை சேகக்கூடாது ஏன்னா நீ என்ன படுற தாடிக்காரன் பேத்தின்ற தாடிக்காரன் பேத்தின்னா எந்த ஆலயத்துக்குள்ளேயும் நீ போகவே கூடாது ரெண்டாவது தீட்டான துப்பட்டா இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல விரும்பல நீ தான் கொச்சப்படுத்திட்ட நானும் ஒரு கிறித்தவன் தான் கொச்சப்படுத்த விரும்பல நான் ஒன்று கேட்குறேன் இந்துக்கள் இருக்கிற எந்த சகோதர சகோதரிகள்லாம் வந்து கிறித்தவனை நோன்றானா நீங்கள் மட்டும் ஏடா போகிறீங்க அவங்க அவங்க பிடிச்ச தெய்வத்தை அவங்க பிடிச்ச சாமியை அவங்க கும்பிடுறாங்க அந்த சாமியை பார்த்து நாயின்ற பேயின்ற சாத்தானின்ற கல்லுன்ற உனக்கு நட கிறிஸ்தவன பார்த்து தான் கேட்குறேன் என்னைக்காவது இந்து சகோதரர்கள் வந்து நம்ம கிறிஸ்துவ ஏசப்பாவை பார்த்து சாத்தான்னு சொல்லிக்கிறாங்களா மாதா மாவை பார்த்து பேயின்னு சொல்லிக்கிறாங்களா கொஞ்சம் திருந்துங்க செய்து உங்களை விட பக்தியாக இன்றைக்கும் கிராமத்தில் கிராமமாக இருக்கட்டும் சிட்டியாக இருக்கட்டும் சிலுவையை பார்த்தா இந்து சகோதரர்கள் பக்தியோட கையெடுத்து கும்பிட்டு பிதாசூதன் போடு போடுகின்ற காலம் இன்றைக்கும் இருக்குது ஆனால் நீங்கள் பெரியோ அப்படியே திருந்துங்கடா முதல்ல திருதுங்கடா பைபிளில் ஒழுங்காக படித்து அதில் இருக்கிற சாராம்சத்தோட வாழுங்க அன்பு தான் காட்ட சொல்லுகிற கடவுள் நீங்க வம்பு தான் வச்சிக்கிறீங்க ஏன் இசைவாணேக்கா நேது தீட்டான துப்பட்டா என்றிய நீ கிறிஸ்துவ சகோதரிதானே லந்து நாட்கள்னு சொல்லி வைப்பாங்களா நாற்பது நாட்கள் ஃபாஸ்டிங் நாட்கள் இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்ட நாள் உயிர்த்தை இந்த நாளுக்கு முன்னாடி இந்த நாற்பது நாள் நம்ம குடும்பத்தில் இருக்கிற சகோதரர்கள் பெண்கள் கூட இருப்பாங்களா இவங்களும் காலையில் எழுந்து குளிப்பாங்க கவுச்சி சாப்பிட மாட்டாங்க அதே கட்டுப்பாடோடு தான் இருப்பாங்க அப்படி தான் இந்துத்துவத்துவ சகோதரர்களுக்கும் அந்த கட்டுப்பாடு இருக்குது கறி சாப்பிடாம மீன் சாப்பிடாம காலையில் எழுந்து குளித்து வேதத்தை வாசித்து மூணு வேளை நீ எப்படி சர்ச்சுக்கு போறியோ மாதிரி ஆலயத்துக்கு போய் அவங்க கட்டுப்பாடோடு கூட வாழ்கிறாங்க யாரோ எழுதி குத்துறான்னு சொல்லி பாடிட்டு ஒரு நாலு நாள் காசுக்காக இதெல்லாம் தேவையாக மறுபடியும் சொல்கிறேன் இசைவாணி அவர்களை வன்மையாக கண்டிக்கிறேன் காவல்துறை இப்படிப்பட்ட சகோதரியை பிடிச்சி உள்ளே போடுங்க இன்னொன்னு தந்தை பெரியாரின் பேத்தின்னு பாடிக்கிறாங்க கிறித்தவ ஆலயத்திலையும் சேர்க்காதீங்க நன்றி ஜெய்பீம்